ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி புரட்டாசி மாதம் பிறக்குதா, ஸோ அதனால் இன்றைக்கி காய்கறி வாங்கிட்டு வந்தாச்சு. இது மல்லி வந்து ஃப்ரீயாக வாங்கினேன். கருவேப்பிலையும் ஃப்ரீ. நம்ம வாங்குகிற காய்கறிக்கு எப்பொழுதுமே காய்கறி கடையில் கொடுப்பாங்க. இது கட்டு பத்து ரூபா. ஏதாவது ஒன்று தான் ஃப்ரீயாக தருவாங்க, புதினாவோ இல்லை மல்லியோ. இது ஐம்பது ரூபா மஷ்ரூமு. நாற்பத்தஞ்சு ரூபாயா இருந்துச்சு, இப்போ ஐம்பது ரூபாயாச்சு. இப்போ தக்காளி விலை நல்லாவே குறைஞ்சிருக்குங்க. வாங்கணும்னு நினைக்கிறவங்களாம் வாங்கிக்கிங்க. ஜூஸு கெச்சப்லாம் பண்ணி வச்சுக்கலாம். கிலோ இருபது ரூபா எங்கள் ஊரில். உங்கள் ஊரில் என்ன விலைன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த காலிஃப்ளவர் இருபத்தஞ்சி ரூபா. நான் மஞ்சூரியன் பண்ணலாம், காலிஃப்ளவர் மஞ்சூரியன் அப்படின்ட்டு வாங்கியிருக்கேன். வெங்காயம் கிலோ இருபத்தெட்டு. இது கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்துச்சு. இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கும் இருக்குது. அது கொஞ்சம் சின்னதாக இருந்துச்சு. இது கொஞ்சம் நல்லா காஞ்ச வெங்காயமாக இருந்துச்சு. அதனால் சரின்ட்டு இதையே வாங்கிட்டேன். ஏன்னா வெங்காயம்லாம் நம்ம நிறைய நாள் வச்சு யூஸ் பண்ணுறதுனால நல்ல வெங்காயமாக பார்த்து வாங்கணும். அப்போ தான் நிறைய நாளைக்கு வரும். இவ்வளோதாங்க இன்றைக்கி வாங்கினது. அடுத்த வீடியோவில் நாளைக்கு பார்க்கலாம். பாய்.